ஸ்ரீமத் பகவத்கீதை இன்றைய உபதேசம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது karma yogam மூன்றாவது அத்தியாயம். இதுவரை என்ன பார்த்தோமென்றால், பகவான் அர்ஜுனனுக்கு கூறுகிறார், பற்றற்ற karma yogam எப்படி செய்வது என்பதை பற்றி கூறிக்கொண்டு வருகிறார். இடையிடையில் அர்ஜுனனும் கேள்வி கேட்கிறான். அதற்கு பகவானும் கிருஷ்ண பரமாத்மாவும் பதில் அளித்து கொண்டே வருகிறார். இதுவரை என்ன கூறினார் என்றால், ஒவ்வொரு மனிதனும் தனக்கு உண்டாக்கப்பட்ட குல தர்மத்தை கடைபிடித்து வர வேண்டும். குல தர்மத்தை விட்டு வேறு தர்மத்திற்கும் செல்லக்கூடாது, குல தர்மத்தை கைவிடவும் கூடாது. இப்படியாக விதிக்கப்பட்ட கர்மங்களை நாம் செய்தோம் என்றால் கர்ம பந்தம் நமக்கு இருக்காது. குல தர்மம், ஸ்வதர்மம், இப்படிப்பட்ட தர்மங்கள் எல்லாம் என்ன, இதில் என்ன வேறுபாடு, இதில் ஒரு மனிதன் செய்ய வேண்டியது என்ன, செய்ய வேண்டாதது என்ன, இந்த தர்மத்தை மட்டுமே கடைபிடிப்பதன் அவசியம் என்ன என்றால், உதாரணத்திற்கு வருடா வருடம் ஒவ்வொரு குடும்பத்திலும் அவரவர்கள் வழக்கப்படி, குல வழக்கப்படி ஒரு குல தெய்வம் கோயிலுக்கோ, இல்லை வீட்டில் ஒரு பரிகாரமோ, இல்லை குழந்தை பிறந்தால் ஒரு சம்பிரதாயமோ, இப்படி ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஆண்டுதோறும் அல்லது அந்தந்த நிகழ்விற்கு உண்டான ஒரு சில சம்பிரதாயங்களும் கர்மாக்களும் இருக்கும். இப்படி ஒரு மனிதன் தனக்கு என்று விதிக்கப்பட்ட, முன்னோர்களால் விதிக்கப்பட்ட தன் குல மரபின்படி உண்டான கர்மங்களை செய்து வர வேண்டும். இது போன்ற கர்மங்களை நாம் செய்யும் பொழுது நம் மனதில் என்ன பற்று உண்டாகிறது? நான் செய்கிறேன், எனக்காக செய்கிறேன், இதனால் எனக்கு இந்த பலன் உண்டு, அப்படி என்று நம் மனதில் எந்த ஒரு அகங்காரமும் நுழைவதில்லை. மாறாக நம் சந்தோஷத்திற்காக நாம் செய்யும் சுற்றுலா பயணமோ, இல்லை சினிமா பார்ப்பதோ, இப்படிப்பட்ட உல்லாச பயணங்கள் அல்லது இது சம்பந்தமான மற்ற காரியங்கள் செய்யும் பொழுது என்ன ஆகிறது? நான் செய்கிறேன், எனக்காக செய்கிறேன், இதில் எனக்கு இந்த பலன் வேண்டும், என்னை இந்த இடத்தில் இந்த மனிதர்கள் இப்படி மரியாதையுடன் நடத்த வேண்டும், இப்படி பலவிதமான எதிர்பார்ப்புகளும் பலவிதமான ஆசைகளும் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போகின்றன. இதில் ஏதேனும் ஒரு ஆசை நிராசையாக போனாலோ, அவமானங்கள் ஏற்பட்டாலோ அதனால் துக்கமும் ஏற்படுகிறது. எப்பொழுது ஒரு மனிதன் தனக்கென ஒரு கர்மத்தை உண்டு செய்கிறானோ அதனால் சுக துக்கங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. இதனால் கர்மங்கள் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போகிறது. ஒரு கட்டத்தில் இந்த கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு வழி தெரியாமல் மனிதன் இந்த சுழற்சியில் சிக்கிக் கொள்கிறான். அதற்கு பரிகாரமாக பகவான் மேலும் இந்த 10வது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம்.
சகயஜ்ஞாஹ பிரஜாஹ சிருஷ்ட்வா புரோவாச்ச பிரஜாபதிஹ அனேன பிரசவிஷ்யத்வமேஷ வோ அஸ்த்விஷ்டகாமதுக். அடுத்த ஸ்லோகமும் சேர்த்து பார்த்து விடுவோம். தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேய பரமவாப்ஸ்யத. பகவான் சொல்கிறார் அர்ஜுனன் கிட்ட, அர்ஜுனா கலவரப்படாதே. எத்தனையோ தர்மங்கள் பரம்பரைகளாக குல தர்மங்களாக சாஸ்திரத்திலும் அவரவர் மரபிலும் உண்டு செய்யப்பட்டிருக்கின்றன. இதனால் மனிதன் எது சரி, எதை எப்படி செய்ய வேண்டும், எப்படி சரியாக செய்ய வேண்டும், சரியாக செய்ய வேண்டிய விஷயத்திலும் தவறு நேர்ந்தால் என்ன செய்வது, இப்படி பலவிதமான கலவரங்கள் சரியான தர்மங்களிலும் மனிதனுக்கு உண்டாகின்றன. இதிலிருந்து எப்படி தப்பிப்பது? அதற்குத்தான் பகவான் கூறுகிறார், அர்ஜுனா, கல்பத்தின் ஆரம்பத்தில் பிரஜைகளின் தலைவரான பிரம்மதேவர் சகயஜ்ஞாகா யாகங்களுடன் யஜ்ஞங்களுடன் குல தர்மங்களுடன் மக்களை படைத்து கூறுகிறார், இந்த வேள்வியின் மூலம், இந்த ஸ்வதர்மத்தின் மூலம் பல்கி பெருகுங்கள், அதாவது ஜீவ கோட்டிகள் அனைவரும் சுகமாக வாழுங்கள். இந்த வேள்வியானது யஜ்ஞமானது, அதாவது செய்யப்பட வேண்டிய தர்மமானது உங்களுக்கு விரும்பிய போகத்தை தருவதாக ஆகும். இங்கு யஜ்ஞங்கள் என்று குறிப்பிட்டவுடன் ஏதோ அக்னி வளர்த்து செய்யப்படும் ஹோம காரியங்கள் மட்டுமே யஜ்ஞங்கள் என்று நாம் அர்த்தம் கொள்ளக்கூடாது. யஜ்ஞங்கள் என்பது ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய ஸ்வதர்மம். வேதங்கள் என்ன கூறுகின்றன? வேதங்கள் மதமற்றது, ஜாதியற்றது, இனமற்றது. வேதங்கள் கூறுவது மக்கள் பின்பற்ற வேண்டிய தர்மங்களை. அவை என்னென்ன தர்மங்கள் கூறுகின்றன? மேலோட்டமாக பார்த்தால் என்ன கூறுகின்றன? யாருக்கும் துன்பம் தரக்கூடாது, அனைவருக்கும் முடிந்தவரை இயன்றவரை நல்லவையை மட்டுமே கூற வேண்டும், நல்லவை மட்டுமே செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. அவரவர்கள் வாழும் இடத்திற்கேற்ப, குல பரம்பரை தர்மத்திற்கேற்ப அந்தந்த மனிதன் அந்தந்த கர்மங்களை வழுவாது பின்பற்றி வர வேண்டும். இதனால் என்ன நடக்கும்? அந்த மனிதனும் அவனது குடும்பமும் அவனது சுற்றாரும் அவன் வாழும் இடமும் நகரமும் நாடும் செழிப்பாகவும் தர்மத்துடன் கூடியதாகவும் இருக்கும். இப்படி ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய ஸ்வதர்மத்தை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று கூறுகிறார். இதில் இன்னொன்றும் மறைந்திருக்கிறது. உன்னுடைய தர்மத்தை மட்டும் நீ பின்பற்ற வேண்டும். வேறு ஒருவருடைய தர்மம், வேறு குலங்கள், வேறு மதங்கள், வேறு நாட்டினவர்கள், இவர்களுடைய மதங்கள் உத்தமமாக தெரிந்தாலும் அதை நீ பின்பற்றக் கூடாது என்று கூறவில்லை. அதுவும் பகவான் ஒரு கட்டத்தில் கூறுவார். இப்பொழுது பிரம்மதேவர் கூறியதாக கூறப்படுவது என்னவென்றால், வேறு எந்த தர்மத்தையும் நீ பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணத்திற்கு தமிழ்நாட்டுக்காரர்கள் ராமேஸ்வரத்தில் செய்யும் பரிகாரமும் வடநாட்டுக்காரர்கள் ராமேஸ்வரத்தில் செய்யும் பரிகாரமும் வித்தியாசப்படும். இதனால் ஒன்று உயர்ந்தது ஒன்று தாழ்ந்தது என்றோ, ஒன்று சரியானது ஒன்று தவறானது என்றோ, ஒன்றில் ஏதோ ஒரு பரிகாரம் விடப்பட்டது என்றோ அர்த்தமில்லை. நமக்கு நம் குல வழக்கப்படி என்ன தர்மங்கள் நம் முன்னோர்கள் நமக்கு உரைத்திருக்கின்றனரோ அதை நாம் கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்றலாம். எப்பொழுது சாஸ்திரப்படியோ வேத நூல்கள் படியோ தர்ம நூல்கள் படியோ நம் குல வழக்கப்படியோ நம் முன்னோர்களின் கூற்றின்படியோ நம் வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்கிறோமோ அப்பொழுது நாம் செய்யும் கர்மங்களிலும் காரியங்களிலும் இது சரியா தவறா என்ற குழப்பமும் மன கிளேசமும் ஒரு மனிதனுக்கு உண்டாகாது. எப்பொழுது ஒரு மனிதன் தனக்காக ஒரு கர்மத்தை, தன் சுயநலத்திற்காக ஒரு கர்மத்தை இயற்றுகிறானோ அப்பொழுதுதான் தான் செய்வது சரியா, இதனால் நலம் உண்டாகுமா, இதனால் தீமை உண்டாகுமா, இதை நான் முழுவதும் அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், நேர் வழியில் சென்றால் அடைய முடியுமா, குறுக்கு வழியில் செல்லலாமா, இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் எப்பொழுது ஒரு மனிதன் சுயநலமான கர்மங்களையும் தன்னுடைய குல தர்மத்தை விட்டு மாறி வேறு பாதையில் போக எண்ணுகிறானோ அப்பொழுது ஒரு மனிதனுக்கு பலவிதமான துர்க்கர்மங்களும் கலவரங்களும் ஏற்படுகின்றன. இதில் இன்னும் குறிப்பிட வேண்டியது என்னவென்றால், அந்த மனிதனோ அல்லது ஆணோ பெண்ணோ, இங்கு மனிதன் என்று குறிப்பிடுவது பகவான் ஒரு ஜீவனைத்தான். இதனால் மனிதன் என்றால் ஆண் மட்டும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு ஆணோ பெண்ணோ தன் குல தர்மத்தை விட்டு மாறி வேறு வழியில் நடக்கும் பொழுது அவர்கள் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை, அவர்களுடைய சந்ததிகளும் பாதிக்கப்படுகிறார்கள். இதனால் பலவிதமான மாறுபாடுகளும் அவர்களது மரபணுவிலும் ஏற்படுகிறது, மனதளவிலும் ஏற்படுகிறது. இது நல்ல மாற்றமாக இருந்தால் நல்லது. உதாரணத்திற்கு ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் சம்சார பந்தம் ஏற்பட வேண்டாம் என்று சந்நியாசம் மேற்கொள்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். இதனால் அவனுடைய சந்ததிகள் பாதிக்கப்பட போவதில்லை. ஏனென்றால் அவன் திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை. ஒரு ஞான மார்க்கத்தை விரும்பி அவன் சந்நியாசம் ஏற்கிறான். அதுபோல் மாறுபட்டு போக விரும்புபவன் கூட இதனால் யாருக்கும் எவருக்கும் எந்த பாதிப்பும் இல்லையா என்பதை ஆலோசித்து ஆராய்ந்து ஒவ்வொரு கர்மங்களும் செய்ய வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு முள்ளில் நடப்பது போல்தான் என்று பகவான் இங்கு உணர்த்துகிறார். சுலபமாக வாழ வேண்டும் என்றால் நம் முன்னோர்கள் இட்ட பாதையில் வாழ்வதுதான் நலம். சரி, இப்பொழுது இந்த 11வது ஸ்லோகத்தில் பிரம்மா தொடர்ந்து சொல்வதாக பகவான் என்ன கூறுகிறார் என்றால், இந்த வேள்வியினால், அதாவது யக்ஞத்தினாலோ தர்மத்தினாலோ தேவதைகளை வளரச் செய்யுங்கள், அந்தந்த தேவதைகள் உங்களை வளரச் செய்யட்டும். தன்னலம் கருதாத தன்மையுடன் ஒருவர் மற்றொருவரை வளரச் செய்து மேலான நன்மையை அடைவீர்களாக என்று பிரம்மா தன்னுடைய சிருஷ்டியில் உள்ள ஜீவராசிகளுக்கு கூறுவதாக பகவான் இங்கு அர்ஜுனனுக்கு எடுத்துரைக்கிறார். இங்கு பகவான் அர்ஜுனனுடைய எந்த கேள்விக்கு பதில் சொல்கிறார் என்றால், அர்ஜுனன் முதல் இரண்டு ஸ்லோகங்களில் பகவானிடம் என்ன கூறுகிறான் என்றால், என்னை பலவிதமான யாகங்கள், யோகங்கள், வழிமுறைகள் என்று கூறி குழப்ப வேண்டாம். எதை செய்தால் எனக்கு மேன்மை உண்டாகுமோ அதை எளிமையாக கூறுங்கள் என்று பகவானிடம் அர்ஜுனன் கேட்கிறான். அந்த கேள்விக்குத்தான் பகவான் பதில் சொல்லிக் கொண்டே வருகிறார். இப்பொழுது பிரம்மதேவர் தேவதைகளை திருப்திப்படுத்துங்கள் என்று கூறுவதற்கு காரணம் என்ன? ஏனென்றால் அவரவர்கள் குல தர்மமும் குல மரபும் அவரவர்களுக்கு உண்டான குல தெய்வங்களும் கிராம தேவதைகளும் நகர தேவதைகளும் ஐம்பூதங்களும் அதற்குண்டான தேவதைகளும் திருப்திப்படுத்தப்பட்டால் மேலான ஈஸ்வரனும் திருப்தி அடைகிறான். சிறு சிறு பிரச்சனைக்கெல்லாம் நாம் பரமாத்மாவை அணுக முடியுமா? அதுபோல் எப்பொழுது பஞ்சபூதங்களால் திரிகுணாத்மிகமான சரீரம் பெற்றவனாக இந்த மனிதன் இருக்கிறானோ அப்பொழுது கர்ம யோகியாக இருப்பவன் தன்னுடைய நிலை தாழ்ந்த நிலை என்று அர்த்தமில்லை. அதாவது புவர்லோகம் என்பது பிருத்வி கண்டம், அதாவது தன் மாத்திரைகளினால் உண்டாக்கப்பட்ட ஒரு துவீபம். இந்த துவீபத்தில் இருப்பவன் இந்த துவீபத்தை ரட்சித்து கொண்டு வரும் தேவதைகளையும் அந்தந்த தெய்வங்களையும் பூஜித்து பலனடைந்து அந்த தேவதைகளையும் திருப்தி செய்து அதனால் பற்றற்ற கர்மமும் செய்து அதற்கு மேல் எங்கு பற்றை விட வேண்டும் என்று நினைக்கிறானோ அங்கு பரமாத்மாவை நினைக்க வேண்டும், பூஜிக்க வேண்டும் என்பதுதான் இதன் உள்ளர்த்தம். எப்பொழுது ஒரு மனிதன் கர்மங்களும் கர்மங்களினால் பலன்களும் லாபங்களும் ஏற்பட வேண்டும் என்று உத்தேசித்து ஒரு கர்மத்தை செய்கிறானோ, அது சுயநல கர்மமோ அல்லது பெரியோர்களால் அவனுக்கு விதிக்கப்பட்ட கர்மங்களோ எதுவாக இருந்தாலும் எப்படி விஷயங்களை கொண்டு கர்மாவை செய்கிறானோ விஷயங்களையே பயனாக அடைகிறான். அந்த விஷயங்களை கொண்டு செய்யும் கர்மாவிலும் பற்றற்று செய்யும் பொழுது அவனுக்கு பற்றற்ற பக்தி பலனாக கிடைக்கிறது. இதை இனிவரும் ஸ்லோகங்களில் பகவான் விளக்கப் போகிறார். இதில் பகவான் குறிப்பிடுவது என்னவென்றால், தன்னலமின்றி உனக்கு எத்தனை தேவதைகளும் கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் உன்னுடைய வாழ்க்கையை எளிதாக்கி கொண்டு வருகிறார்களோ, உதாரணத்திற்கு பூமாதேவி நமக்கு காய்கனிகளை கொடுக்கிறாள்.
பலவிதமான இடையூறுகளிலும் சகுனங்களிலும் நமக்கு நன்மையை நமக்கு கண்ணுக்கு தெரியாத தேவதைகள் நம்மை சரியாக வழிகாட்டி நடத்தி கொண்டு வருகிறார்கள். இப்படி பலவிதமான அனுகூலங்களை ஒரு மனிதன் அடைகிறான் அல்லவா? அப்படி எதன் மூலமாக அடைகிறான்? சுற்றியுள்ள ஒரு தேவதா சக்தியின் மூலமாகவோ பல சக்திகளின் மூலமாகவோ அடைகிறான். அதுபோன்ற சக்திகளுக்கும் தெய்வங்களுக்கும் தேவதைகளுக்கும் உண்டான கடன்களை ஒரு மனிதனானவன் அவனது குல வழக்கப்படி ஒரு நன்றி உணர்ச்சியுடன் செய்து வர வேண்டும். அதாவது ஒரு மனிதன் பணமில்லாமல் எங்கும் செல்லவும் முடியாது, எதையும் காணவும் முடியாது, எதையும் அடையவும் முடியாது. ஏன் ஒரு உணவு கூட ஒரு சிறு தொகை இல்லாமல் உற்பத்தி செய்யவும் முடியாது, உண்ணவும் முடியாது. அப்படி இருக்கும் இந்த காலகட்டத்தில், அப்படி இருக்கும் இந்த பூமியில் நமக்காக எத்தனை அனுகூலங்களும் உதவிகளும் கண்ணுக்கு தெரியாத சக்திகள் பலவிதமான ரூபங்களிலும் சமிக்ஞைகளிலும் சகுனங்கள் மூலமாகவும் நமக்கு எடுத்துக்காட்டி வழிநடத்துகின்றன. அப்படிப்பட்ட தேவதைகளுக்கும் முன்னோர்களுக்கும் தெய்வங்களுக்கும் மாத கடனோ வருட கடனோ அல்லது தினமுமோ பூஜித்து வழிபட்டு தன்னுடைய கர்மங்களை பற்றற்று ஒரு மனிதன் செய்யும் பொழுது அந்த தேவதைகள் மகிழ்ச்சியுற்று அந்த மனிதனுக்கு மேலும் மேலும் நன்மைகளை செய்கின்றன. அதைத்தான் இங்கு பிரம்மதேவர் கூறுவதாக பகவான் கூறுகிறார். பரம் ஸ்ரேயகா, மேலான நன்மையை அவாப்ஸ்யத அடைவீர்களாக. இப்படி பகவான் அந்த கர்மங்களையும் மேலும் சரியாக எப்படி செய்ய வேண்டும் என்று அடுத்த அடுத்த ஸ்லோகங்களில் கூறுகிறார். அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். ராதே கிருஷ்ணா.